வணக்கம் நண்பர்களே, இது GS Media Tamil. எங்களது சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் செல்ஃப் ப்ரைமிங்னா என்ன, அந்த நான் ரிட்டர்ன் வால்வ் என்பது என்ன என்பதை விரிவாக பார்ப்போம். இது என்ஆர் வால்வு ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடினால தண்ணி ஊற்றினா கீழே அப்படியே வழிஞ்சிருது பாருங்கள். இது ஆர்டினரி கண்டிஷன். இதுதான் என்ஆர் வால்வு சைடு போடுற ஃப்ளாஞ்ச், 1 இன்ச்சு ஃப்ளாஞ்ச். இது சக்ஷன் சைடு வர்றது. இது என்ஆர் வால்வு, அதாவது நான் ரிட்டர்ன் வால்வ். தண்ணி மோட்டாரில் ஃபில் பண்ணோம்னா பின்பக்கம் கீழே வந்துடாமல் இருக்கும். இதுவெல்லாம் ஃப்ளாஞ்ச் வாஷர், அதாவது 1 இன்ச்சு வாஷர், புது வாஷரு. அதை ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருக்கோம். அந்த பிளாக்ஸ் பண்ணியிருக்க சைடு, க்ளோஸ் பண்ணியிருக்க சைடு நாம் கட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். இது புது வாஷரு. இந்த வாஷர் வரும்போது ஒரு சில வாஷரில் அந்த வாட்டர் பாஸ் ஆகிறது வந்து மெல்லிசாக ரப்பரில் க்ளோஸ் ஆகிருக்கும். அதை நாம் ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கையாலே பிச்சு அதை ஓப்பன் பண்ணிக்கணும். இது போல் கரெக்ட் பண்ணி பிச்சு எடுத்துக்கணும். நாம் மோட்டாருக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா வாஷருக்கும் இது மாதிரி கவனமாக அந்த பிளாக் பண்ணியிருக்க சைடு கட் பண்ணி எடுத்துடணும். மறந்தும் விட்டுறக்கூடாது, தண்ணி அப்புறம் வாட்டர் ஃப்ளோ ஆகாது. வால்வோட ரெண்டு சைடுமே ஒவ்வொரு வாஷர் போட வேண்டி வரும். அதனால் வால்வு சைடு 2 வாஷரு, டெலிவரி பைப்புக்கு அது தனியாக ஒரு 2 வாஷரை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த பேக்கிங்கை வால்வோட மேல் பக்கம் ஒன்றும் அதே மாதிரி பின்பக்கம் ஒன்றும் வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். லூஸ் இல்லாமல் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக. இது மேல் பக்கம், இதே மாதிரி ஒன்று பின் பக்கமும் வைக்க வேண்டி இருந்தால் இது பின் பக்கம். இந்த இது சென்டரில் இருக்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேஸ்கெட்டில் அது மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது இரண்டாவது சைடு. Okay, done. Packing ரெண்டு சைடும் போட்டாச்சு.
வால்வு ஃப்ளாட்டாக இருக்க சைடு மோட்டாரோடைய சேம்பர் உள்பக்கம், ஸ்ப்ரிங் இருக்க சைடு ஃப்ளாஞ்சு பக்கம், அதாவது ஃபுட்பால் வர்ற சைடு சம்பு சைடு பொருத்திக்கணும். இதோ இது மாதிரி தான். இது மாதிரி கொஞ்சம் கவனமாக பார்த்து வால்வை செட் பண்ணிக்கோங்க. இப்போ போல்ட்டை டைட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் போல்ட்டையும் சரியாக செக் பண்ணிக்கணும். செக் வால்வ் சைடு ரெண்டு சைடும் ஈக்குவலாக டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக பார்த்து டைட் பண்ணேன்னா பிளாஸ்டிக்கு வால்வு ரப்பர் வாஷர் வேறு கொடுத்துருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க, இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக டைட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரிங்கு ஃப்ரீயாக இருக்கான்னா ஒரு தடவை அழுத்தி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. மோட்டாரில் பம்ப் சைடு எப்பவும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், ஃபுல்லாக இருக்கணும். செல்ஃப் ப்ரைமிங்கில் முக்கியமான விஷயம் இதுதான். இதுதான் செல்ஃப் ப்ரைமிங்க்கே உயிரோட்டம். சக்ஷன் சைடு எதுவும் லீக் இல்லை, சுத்தமாக இருக்குது. நான் செக் பண்ணியாச்சு. கரெக்டாக டைட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஸ்ப்ரிங் சைடு வெளிப்பக்கம் ஃபுட்வால்வு சைடு, இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது. மேலே டெலிவரி அப்படியே வர்றது இந்த சைடு சக்ஷன் சைடு, அதாவது ஃபுட்வால் சைடு. இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றி தண்ணி நிற்கிதா இல்லை லீக் ஆகுதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ தண்ணி நிற்கிது.
இனி டெலிவரி சைடு டெலிவரி லைனையும் சக்ஷன் சைடு சக்ஷன் பைப் லைனையும் ஃபுட்வால் லைனையும் சேர்த்துட வேண்டியது தான். வால்வு நல்ல லீக் ப்ரூஃபாக நல்லா அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மோட்டார் ஃபுல் ஓப்பனாக இருக்கும்போதே பம்பிங் ஆகிட்டுருக்கு, நல்லா ஆகிட்டுருக்கு. அதனால் லீக் பிரச்சனை எதுவுமே இருந்தாலும் ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. சக்ஷன் மற்றும் டெலிவரி லைன்களை முழுமையாக ஃபிட்டிங் பண்ணியாச்சு. மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. ஏர்லாக் ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. குளம் தண்ணி ரொம்புது பாருங்கள், ரொம்ப வழிய போகுது. Thanks for வாட்சிங்.